ஹீரோ ஃபாதர்யா ஹாஹா ஹரியோசர் சர் ஹரியோசர் சர் ஹரியோசர் அக்கா மாதிரி சொல்லிட்டீங்க இந்த ஆ அக்கா மாதிரி சொல்லுட்டீங்க ஹீரோயின் ஃபுல்லா எல்லாம் வர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டைரக்டர் சொன்னாரு ஆனா படத்துல பாத்தீங்கன்னா அந்த பாட்டு ஒரு பாட்டு பாதியிலே முடிச்சிட்டீங்க என்ன தூக்கிலாம் என்ன வெயிட் இருந்தாங்க வெயிட் இருந்தாங்க நான் நிறைய வெயிட் பண்றேன் சார் எனக்கு பிரச்சனை இல்லை உங்களுக்கு தெரியல எனக்கு ஓகே ஆ சார் நானே கன்டென்ட் எடுத்து கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் ஹலோ சார் அந்த கொஷினை விடுறதா இல்லைன்ன நீங்க நான் எனக்கு வயது கம்மிங்கிறது நல்லா சார் எது கே அஞ்சு அது என்ன ஐ திங்க் நாங்கள் எல்லோருமே நான் அப்படி தம்பி அக்கா அப்படி நான் பார்க்கறது இல்ல பிகாஸ் அந்த ஒரு கேரக்டரில் போகும்போது அப்படி ஐ டோன்ட் நோ லைக் நம்ம அந்த ஒரு ப்ரொஃபெஷனலாக ஒர்க் பண்ணுறோம் அதில் ஹி இஸ் வெரி யங் அதுதான் சொன்னேன் எனக்கே நம்பல இவர் டுவெண்ட்டி டூ இயர்ஸ் தான் சொல்லும்போது எனது அந்த ஒரு மெச்சூரிட்டி காட்டினாரு ஸோ ஐ திங்க் ஒர்க் பண்ணும்போது அப்படி இல்லை எல்லாருமே அப்படிதான் இருந்தது நான் அவரை தம்பியும் பார்க்கல அவரும் என்ன அக்கால அக்கால பாக்கல இப்போ நீங்க எல்லாம் ரவுண்ட் அடிச்சு அவரை டார்கெட் பண்ணிட்டீங்களா அவரு சேஃபா இருந்துக்கு அது சொன்னாரு பட் டெஃபினெட்லி இஃப் ஃபியூசி அஞ்சுக்கும் ஒரு ட்ராக் இருக்கும் எனக்கும் லைக் அந்த கரியர் ஓரியன்டில் கொஞ்சம் காமிச்சிருப்பாங்க இந்த பாட்டில் ஆஃப்கோர்ஸ் ஒரு ரொமான்டிக் ட்ராக் இருந்தால் படத்துக்கு ஒரு பிரீதராக இருக்கும்னு சொல்லிட்டு ஜிப்ரான் சார் மியூசிக்கில் ஒரு இட்ஸ் ஜஸ்ட் ஒரு கம்ப்ளீட் க்ரைம் த்ரில்லரில் இருக்கும்போது ரொம்ப அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்காமல் அந்த ஒரு ரொமான்ஸும் இருக்குது பிட்வீன் மீ அண்ட் த ஹீரோ ஸோ அதை காமிக்கிறதுக்காக ஒரு சாங் வச்சுருக்கோம் அவ்வளோதான்